Audio Jungle.
அதாவது உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒற்றுமை இருந்தால் எப்போவோ நாங்கள் எல்லாத்தையும் சாதித்து முடித்திருப்போம் என்று சொன்னவர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு மிக காத்திரமான பதிலை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். இதனை வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால் இதில் கலந்து கொள்ளாத தமிழரசு கட்சியும் அதனை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் இதனை ஆதரிக்கிறார்கள், இது தேவை என்கின்றார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய உள் க-, பிரச்சனைகள் சில சமயம் அவர்களுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படுத்தினாலும் நிச்சயம் அவர்களில் பெரும்பான்மையோர் இதனுடன் ஒத்து இணங்கி போய் இந்த விஷயத்தை வெற்றியிட வைப்பார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கு மிக மிக முக்கியமானது. எமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை நோக்கி நாங்கள் இதுவரை அரசாங்கம் சொன்னதுக்கு வாங்க பேசுவோம், பதிமூன்றை பற்றி பேசுவோம் அல்லது இருபத்தி ரெண்டை பற்றி பேசுவோம், ஏதோ வாங்க பேசுவோம் என்ற நிலையை மாற்றி நாங்கள் எமது மக்களினுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான அடுத்த கட்ட அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கான முதற்படிதான் இந்த விடயம். இதில் நாங்கள் காத்திரமான ஒரு வெற்றியை பெறுவோமாக இருந்தால், வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் மிக பிரம்மாண்ட முறையில் இது வாக்களிப்பார்களா இருந்தால், அந்த செய்தி என்பது தமிழ் மக்கள் மிக காத்திரமான ஒரு செய்தியை எல்லோருக்கும், அது சிங்கள தரப்பாக இருக்கலாம் அல்லது அது ராஜதந்திர தரப்பாக இருக்கலாம், சர்வதேச தரப்பாக இருக்கலாம், யாருக்கும் அது ஒரு செய்தியை சொல்லும் என்னவென்றால் தமிழ் மக்களின் பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்கள் இப்பொழுது ஒரே குரலில் பேசுகிறார்கள், ஒரே குரலில் கேட்கிறார்கள், ஜனநாயக முறையில் கேட்கிறார்கள். அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று சொன்ன தேவை எல்லோருக்கும் ஏற்படும். அந்த தேவையை அந்த, அதை நிறைவேற்றுவது மக்களினுடைய மு-, முழுமையான ஒரு வாக்களிப்பினூடாக, மக்கள் ஒரு பலமான ஒரு சக்தியாக அந்த வாக்களிப்பினூடாக எங்களை மாற்றுவதனூடாக நிச்சயமாக எவரும் எங்களிடம் வந்து நீ இப்படி பேசலாம் அப்படி பேசலாம் என்று சொல்ல முடியாது. மக்கள் இந்த விடயங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த டெமோக்ராட்டிக் வேர்டிக்ட் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய சூழல் உருவாக, உருவாகும். ஆகவே அந்த நிலையில் இன்று நடந்த விடயம் என்பது மிக மிக முக்கிய-, முக்கியத்துவமானது. பல பணிகளை கடந்துதான் நாங்கள் இந்த கையெழுத்தை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஒன்றிணைந்து ஒரே, ஆ, அடிப்படையில் செயற்பட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கிறது. குறை-, குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூன்று மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும், ரெண்டு மாசத்துக்குள் தேர்தல் வந்துவிடும். அதற்கு முன்பாக முழு வடகிழக்கிலும் மாத்திரமல்ல, ஏனைய தமிழ் மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் இந்த விஷயங்கள் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும். நாங்கள் ஒரு காத்திரமான வாக்கை பெற்று தமிழ் மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள் என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
Audio Jungle.